ஓம் நம சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை. இன்றைய தினம் முதல் தினசரி 12 ராசிகளுக்கும் ராசி பலன்கள் சுருக்கமாகவும் திருத்தமாகவும் தங்களுக்கு புரியும்படியும் சொல்லப்படும். இன்றைய கிரக நிலைகள்: மேஷ ராசியில் குரு, கன்னி ராசியில் ராகு, மீன ராசியில் கேது, கும்பராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி. இத்தனை கிரகங்களும் சூழ்ந்திருக்கின்றன கும்பராசியில். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் காலபுருஷ தத்துவப்படி மேஷராசி முதல் மீனராசி வரை 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் நடக்கும் தினசரி என்பதை மிகவும் சுருக்கமாகவும் அதே வேளையில் தங்களுக்கு மிக இயல்பாக புரியும்படியும் சொல்லவிருக்கிறோம். முதலில் மேஷராசி. மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையில் பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் மிகவும் சிக்கலாகவும் மிகவும் கடினமாகவும் இருக்கும். தாங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பொருள் வரவு தங்களுக்கு வந்து சேராது. அதே வேளையில் வேறு ஏதாவது செலவினங்கள் தங்களுக்கு வந்து சேரலாம். இரண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பொருளாதார செலவு கடுமையாக இருக்கும். குடும்ப நலனுக்காகவும் இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம், மக்களுக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் இன்றைய தினம் தங்களுக்கான செலவு காத்திருக்கிறது. மூன்றாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதே வேளையில் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் பல கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன. பொருளாதார நிலை சற்று உயர்வாக காணப்படுகிறது. தாங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருளாதார வரவு வந்து சேரும், நல்ல விஷயங்கள் வந்து சேரும். கடகராசிக்காரர்கள். கடகராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சந்திரன் சரியான இடத்தில் அமர்ந்திருப்பதால், ராசியாதிபதி சரியான இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்களுடைய அலுவல்கள், அன்றாட அலுவல்கள் சரியாகவே நடக்கும். ஒருவேளை பிறருடைய தலையீட்டினால் பிரச்சனைகள் வரலாம். நண்பர்களாலோ உறவினர்களாலோ அல்லது தெரிந்தவர்களாலோ பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையுடன் செயல்படவும். மற்றபடி தங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியான சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய அலுவல்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. தங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் 4-5 கிரகங்கள் பிரவேசம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஒரு வழி அல்ல, இரண்டு வழி அல்ல, மூன்று வழி அல்ல, 4-5 வழிகளில் பிரச்சனைகள் தோன்றலாம். எனவே அனைத்து விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது அலுவல்களில். ஆறாவது ராசியான கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும், அதே வேளையில் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் சனி பகவானும் அவருடன் புதனும் இணைந்திருப்பது சற்று வலுவான விஷயமாகும். பொருளாதார நிலையில் கடன் தாங்கள் வாங்கியிருந்தீர்களானால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எதற்கும் துணிவு தேவை. துணிவுடன் செயல்பட்டால் இன்றைய தினம் வெற்றி கிடைக்கும். துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சுக்கிரன் தன்னுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுவதால், அங்கு பாக்யாதிபதி புதனும் காணப்படுவதால் பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம் அல்லது சில கோவில் பரிகாரங்கள், கோவிலுக்கு செல்லுதல், சில புண்ணிய கஷேத்திரங்களுக்கு செல்லுதல் போன்ற விஷயங்கள் தங்களுக்கு ஏற்படலாம். நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக காணப்படுகிறது துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில். விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் நான்காம் இடம் சுகஸ்தானம் என்னும் சொல்லும் இடத்தில் 4 கிரகங்கள் சந்திப்பதாலும், அதே வேளையில் தங்களுடைய 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மம், சூரியனுடைய வீடான சிம்மம், அதற்குடைய சூரியன் தங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தங்களுடைய அலுவல்கள் சரியாகவே நடக்கும். ஆனால் தங்களுடைய செயல்பாடுகளில் நேர்மை தேவை. தங்களுடைய வேலையை நேர்மையுடனும் சரியானபடியும் செய்தீர்களானால் பிரச்சனைகள் கிடையாது. எதையும் சுமூகமாக முடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியான தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியில் அமர்ந்திருப்பதால் கவலை ஏதுமில்லை, பிரச்சனைகள் ஏதுமில்லை, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பொருளாதார நிலை நன்றாக இருக்கிறது. அதே வேளையில் தங்களுடைய செயல்பாடுகளும் அருமையாக இருக்கிறது. அனைத்துமே வெற்றிதான், சந்தேகமில்லை. மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏழரை சனியின் இறுதி பாகத்தில் இருப்பதாலும் ராசியாதிபதியே சனியாக வந்து அவர் 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதாலும், 2ஆம் இடத்தில் இருப்பது மட்டுமல்லாமல் அந்த 2ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் இணைந்திருப்பதால் பொருளாதார நிலை சற்று உயர்ந்தே காணப்படும். பொருளாதார வரவு காணப்படுகிறது, நல்ல முறையில் தெரிகிறது. செலவை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கும்பராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன், கும்பராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பதாலும் அந்த சனி பகவானுடன் பல கிரகங்கள் சஞ்சரிப்பதால் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தாங்கள் வேலை செய்யும் இடத்திலோ, குடும்பத்திலோ, வெளியிலோ, நண்பர்களிடத்திலோ அனைவரிடத்திலும் புரிதல் தேவை. புரிதல் இல்லை என்றால் பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அடுத்தவர்கள் தங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதை விட தாங்கள் பிறரை புரிந்து கொண்டீர்களானால் பிரச்சனைகள் குறைவு. இதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். எந்த விஷயத்திலும் அவசரம் தேவையில்லை. அவசரம் இருந்தால் அங்கு பிரச்சனைகள் வந்துவிடும். எச்சரிக்கை. இறுதியாக காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியான மீனராசி. மீனராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதாலும் தங்களுடைய வாக்குகள், தங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்காக மாறும். எனதான் ஏழரை சனியின் பிடியில் மீனராசிக்காரர்கள் இருந்தால் கூட பொருளாதார கஷ்டம் வராது, பொருளாதார பிரச்சனைகள் வராது. ஆனால் பிறரால் செலவுகள் தோன்றக்கூடும். குடும்பத்திற்கு சற்று செலவுகள் வந்து சேரக்கூடிய நாள் இன்றைய நாள். கவனம் தேவை. தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் அனைத்து ராசிக்காரர்களும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.